என் எஜமானி காவேரி தனது 2 மாத மகனுக்கு டப்பா பாலை கொடுத்து வந்தார். ஆனால் அவருடைய மகன் எப்போதும் நோய்வாய்ப்பட்டே இருந்தான். குழந்தைக்கு தாய்ப்பால் மிகவும் அவசியம் என்று மருத்துவர் கூறினார். ஆனால் காவேரி தன் மகனுக்கு தாய்ப்பால் கொடுக்கவில்லை. எஜமானன் என்னிடம், கமலா, நான் உனக்கு 40,000 தருவேன், நீ என் மகனுக்கு பால் புகட்டு என்றார். 40,000 கேட்டதும் நான் ஒப்புக்கொண்டேன். காவேரியின் குழந்தைக்கு நான் மகிழ்ச்சியுடன் பால் புகட்டினேன். ஆனால் நான் குழந்தைக்கு பால் புகட்டும் போதெல்லாம் சஞ்சய் என் தலைக்கு மேல் நின்று குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. ஆனால் 40,000 கிடைப்பதால் என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஒரு முறை நள்ளிரவில் நான் குழந்தைக்கு பால் புகட்ட சென்றேன். குழந்தைக்கு பால் புகட்ட ஆரம்பித்த உடனேயே எஜமானன் வந்துவிட்டார். நான் திகைத்து அடைந்து விட்டேன். என் பெயர் கமலா. என் கணவர் ஷியாமின் சம்பளம் மிக குறைவாக இருந்தது. குடும்பம் நடத்துவது கடினமாக இருந்தது. என் 8 மாத மகனின் கிழிந்த ஆடைகளை பார்த்து எனக்கு அழுகை வரும். என்னிடம் சாப்பிடக்கூட பணமில்லை. ஒரு நாள் என் பக்கத்து வீட்டு பெண் லலிதா என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டு நான் யோசனையில் ஆழ்ந்தேன். ஷியாம் இதற்கு அனுமதிக்க மாட்டார் என்று எனக்கு தோன்றியது. லலிதா சொன்னாள், தனக்கு தெரிந்த சிலர் ஒரு பெண்ணை தேடுகிறார்கள். அவர்கள் குழந்தைக்கு செவிலியராகவும் குழந்தையை வளர்க்கவும் தாய்ப்பால் கொடுக்கவும் கூடிய ஒருவரை தேடுகிறார்கள் என்றார். லலிதா சொன்னாள், அவர் மிகவும் பணக்காரர். ஆனால் அவருடைய மனைவி தனது 2 மாத மகனுக்கு பால் கொடுப்பதில்லை. டப்பா பாலை மட்டுமே கொடுக்கிறாள். அதனால் அவருடைய மகன் நோய்வாய்ப்பட்டே இருக்கிறான். அந்த மனிதர் தனது மகனை மிகவும் நேசிக்கிறார். நீ அவருடைய மகனுக்கு தாய்ப்பால் கொடுத்தால் அவருடைய மகன் ஆரோக்கியமாகி விடுவான். அவர் உனக்கு நல்ல விலை கொடுப்பார். ஷியாம் இதற்கு அனுமதிக்க மாட்டார் என்று நான் சொன்னேன். லலிதா சொன்னால், முதலில் என்னுடன் வா, இந்த வேலைக்கு எவ்வளவு பணம் தருவார்கள் என்று அவர்களிடம் கேளு. பணம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக ஷியாம் மறுக்க மாட்டார். உனக்கு பணம் தேவைதானே? அவர்கள் உனக்கு நல்ல உணவு கொடுப்பார்கள். அதனால் நீ அவர்களின் மகனுக்கு அதிக பால் கொடுக்க முடியும். இதனால் உன் மகனுக்கும் பயன் கிடைக்கும். பார், உன் மகன் எவ்வளவு பலவீனமாகிவிட்டான். ஏனென்றால் உன் உணவு முறை சரியில்லை. ரமேஷ் பட்டினியுடன் இருக்கிறான். அவனது வயிறு சரியாக நிரம்பவில்லை. அவர் என் பேச்சை கேட்டு என்னை உன்னிப்பாக பார்த்துவிட்டு சொன்னார், என் குழந்தை மிகவும் நோய்வாய்ப்பட தொடங்கியது. ஏனென்றால் அதற்கு டப்பா பால் ஜீரணமாகவில்லை. டாக்டர்கள் இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மிகவும் அவசியம் என்று கூறுகிறார்கள். ஆனால் என் மனைவி எந்த வகையிலும் குழந்தைக்கு அதன் உரிமையை கொடுக்க ஒப்புக்கொள்ளவில்லை. நான் என் மகனுக்காக மிகவும் கவலைப்படுகிறேன். என் மகன் எனக்கு எல்லாம். நான் அவனை மிகவும் நேசிக்கிறேன். என் மகன் என் மிகப்பெரிய பலவீனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் கேட்டேன், நீங்கள் எனக்கு எவ்வளவு பணம் கொடுக்க முடியும்? என் கேள்விக்கு அவர் பதிலளித்தார், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் நான் அவ்வளவு கொடுப்பேன். பணம் கொடுப்பதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னிடம் கடவுள் கொடுத்த எல்லாம் இருக்கிறது. என் மகன் மட்டும் குணமாக வேண்டும். எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். அவர் எனக்கு மாதத்திற்கு 40,000 கொடுக்கச் சொன்னார். இதை கேட்டதும் என் கண்கள் வியப்பில் விரிந்தன. இது என் தேவைக்கு அதிகமாக இருந்த பணம். நான் சொன்னேன், யோசித்துவிட்டு என் கணவரிடம் பேசி உங்களுக்கு பதில் சொல்கிறேன். பிறகு நான் அங்கிருந்து வந்துவிட்டேன். நான் என் கணவரிடம் சொன்னபோது முதலில் அமைதியாக இருந்தார். ஆனால் சிறிது வாக்குவாதத்திற்கு பிறகு அவர் எனக்கு அனுமதி கொடுத்தார். அடுத்த நாள் நான் கோவிந்தபுரியில் உள்ள அந்த பங்களாவுக்கு சென்றபோது அஜய் வீட்டிலேயே இருந்தார். என்னை பார்த்ததும் அவர் தன் மகனை என்னிடம் கொடுத்தார். இன்று நீ நாள் முழுவதும் இங்கேயே இருக்க வேண்டும். ஆம், இரவு 10 மணிக்கு மேல் நீ போகலாம் என்றார். என் மகனையும் கூட அழைத்து வந்திருந்தேன். நான் ஒரு வேலைக்கார பெண்ணான கீதாவுடன் வேறு அறைக்குச் சென்றேன். அந்த அறை அந்த குழந்தைக்காகவே தயார் செய்யப்பட்டிருந்தது. அந்த குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தது. ஒருவேளை அதற்கு மிகவும் பசியாக இருந்திருக்க வேண்டும். பசியின் காரணமாகவே அது சத்தமாக அழுது கொண்டிருந்தது. அதன் நிலையை பார்த்து என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நானும் ஒரு தாய்தானே. எனக்கு அதன் மீது இரக்கம் ஏற்பட்டது. நான் அதை அணைத்து அமைதியாக்கினேன். ஆனால் அந்த குழந்தை என் மடியில் இருப்பதைக் கண்ட என் மகன் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். என் மகனின் உரிமையில் நான் இன்னொருவரை சேர்த்து கொண்டிருந்தேன். என் மகன் மீண்டும் மீண்டும் என் பக்கம் திரும்பி என் மடியில் வர முயற்சித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் அஜயின் மகன் என் மடியில் இருந்தான். நான் அவனுக்கு பால் கொடுத்து தூங்க வைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தேன். என் மகனின் முகத்தில் ஒரு விசித்திரமான பதட்டத்தை பார்த்தேன். ஆனால் நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், நான் எஜமானின் மகனை அறைக்குள் அழைத்து சென்றவுடன் சிறிது நேரத்திலேயே எஜமானரும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அறைக்குள் வந்து விடுவார். அவர் என்னை மிகவும் தீவிரமான பார்வையில் பார்த்தார். எனக்கு சங்கடமாக இருந்தது. நான் உடனே அவருடைய குழந்தையை என் மடியிலிருந்து இறக்கி விடுவேன். அவர் தன் மகனை பற்றி என்னிடம் கேட்கத் தொடங்குவார். அவர் தயக்கமின்றி என் அறைக்குள் வருகிறார் என்பது எனக்கு மிகவும் மோசமாக தோன்றியது. 5-6 நாட்கள் இந்த நிலை தொடர்ந்ததால் ஒரு நாள் நான் அவரிடம் சொல்லிவிட்டேன், எஜமானரே, பாருங்கள், நீங்கள் இப்படி வருவது எனக்கு பிடிக்கவில்லை. ஏன் மீண்டும் மீண்டும் அறைக்குள் வருகிறீர்கள்? என் பேச்சை கேட்டதும் அவர் நெற்றியில் சுருக்கம் எழுந்தது. உன்னிடம் உண்மையை சொல்லட்டுமா என்றார். நான் ஆம், சொல்லுங்கள் என்றேன். பிரதீப் சொல்ல ஆரம்பித்தார். பார், நான் உனக்கு இவ்வளவு உணவுப் பொருட்களை கொடுக்கிறேன். என் குழந்தை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீ என் மகனுக்கு பதிலாக உன் மகனில் அதிகம் கவனம் செலுத்தலாம் என்று எனக்கு சந்தேகம் எழுகிறது. என் மகனை பட்டினி போட்டுவிட்டு உன் குழந்தைக்கு வயிறு நிறைய பால் கொடுக்கலாம் என்று எனக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் இவ்வளவு பணம் செலவு செய்கிறேன் என்றால் என் குழந்தைக்காகத்தான்.
எஜமானின் பேச்சை கேட்டதும் என் மனம் கலங்கியது. அவர் என்னை என்ன நினைத்தார்? நான் நேர்மையற்றவளா? அவர் கொடுத்ததை உண்டு குடித்து என் குழந்தையை ஆரோக்கியமாக்கி அவர் குழந்தையை பட்டினி போடுவேனா? நான் சொன்னேன், ஐயா, நான் ஏழையாக இருக்கலாம், ஆனால் நன்றி இல்லாதவள் இல்லை. உங்களுக்கு இப்படி சந்தேகம் இருந்தால் சரி, நீங்கள் வேறு ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் குழந்தைக்கு வயிறு நிறைய பால் குடிக்கிறேனா இல்லையா என்று பார்ப்பதற்காக இப்படி வருகிற ஈர்கள் என்றாள். இப்படி சொன்ன பிறகு நான் என் மகனை தூக்கி கொண்டு வெளியே செல்ல ஆரம்பித்தேன். அவர் என்னை பின்னாலிருந்து கூப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் நான் ஒரு நிமிடம் கூட அங்கே நிற்காமல் என் வீட்டுக்கு வந்துவிட்டேன். நான் ஏழையாக இருந்தேன், ஆனால் மனசாட்சி இல்லாதவள் அல்ல. இவ்வளவு பேச்சை கேட்ட பிறகு நான் ஏன் அங்கே நிற்க வேண்டும்? நான் என் குழந்தையின் உரிமையை அவருடைய மகனுக்கு கொடுத்து கொண்டிருந்தேன். அவன் மீதும் அக்கறை காட்டினேன். நான் அங்கே இருக்கும் வரை அவனுடைய குழந்தையை கவனித்துக் கொண்டேன். என் குழந்தையே அவனுடைய மற்ற குழந்தைகளின் நலனை பற்றி நான் ஏன் கவலைப்படக்கூடாது? அன்று நான் எஜமானருக்கு தொலைபேசி செய்தேன். அவர் உடனடியாக ஒரு காரை அனுப்பி வைத்தார். அதில் ஏறி நான் அவர் வீட்டுக்கு சென்றேன். என் உடல்நிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. ஆனால் இதையும் மீறி எஜமானின் குழந்தையை நான் தூக்கியதும் அது உடனே அமைதியாகிவிட்டது. அது என் மடியை அடையாளம் கண்டு கொண்டது. அதன் நிலை மிகவும் மோசமாகிவிட்டிருந்தது. நான் விரைவாக அதற்கு பால் கொடுத்தேன். அது என் மடியில் ஒட்டிக்கொண்டு வேகமாக பால் உறிஞ்ச ஆரம்பித்தது. அந்த குழந்தைக்கு என் பழக்கமாகிவிட்டது. இப்போது அது எப்போதும் என்னிடமே இருக்க ஆரம்பித்தது. இதை கண்ட எஜமானரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். பிறகு ஒரு நாள் அவர் என்னிடம் வந்து, நீ சரி என்று நினைத்தால் இங்கேயே தங்கிவிடு. நான் உனக்கு ஒரு குடியிருப்பை காலி செய்து தருகிறேன். எப்படியும் இப்போது இந்த உலகில் உனக்கு யாருமில்லை. இரவு தனியாக வீட்டுக்கு சென்று காலையில் திரும்பி வருவதை விட இங்கேயே இருப்பது நல்லது என்றார். எஜமானின் பேச்சும் எனக்கு சரியாக தோன்றியது. கடைசியில் அந்த வீட்டில் எனக்கு யார் இருந்தார்? தினமும் இரவு அங்கிருந்து செல்வதும் காலையில் அவசரமாக திரும்புவதும் எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. பிறகு நான் எஜமானரின் பேச்சை கேட்டுக்கொண்டேன். இப்போது எஜமானின் நடத்தை என் மகனுடன் மிகவும் நன்றாக இருந்தது. அவர் என் மகனையும் மிக நன்றாக கவனித்துக் கொண்டார். தன் மகனுக்காக எதை வாங்கினாலும் அதையே என் மகனுக்காகவும் வாங்குவார். அதே சமயம் எஜமானிக்கு தன் மகன் மீது எந்த அக்கறையும் இல்லை. அவள் எப்போதும் ஷாப்பிங், நண்பர்களுடன் பார்ட்டிகளில் பிஸியாக இருந்தாள். பல முறை அவள் தன் நண்பர்களுடன் தனியாக வெளிநாடுகளுக்கு சென்று விடுவாள். தன் மகன் எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை பற்றி அவளுக்கு சிறிதும் கவலை இல்லை. என் கணவரை நினைத்து நான் சில சமயங்களில் மிகவும் சோகமாகி விடுவேன். என் மகனும் தன் அப்பாவை நினைத்து அழுது கொண்டே இருப்பான். இப்போது அவன் அடிக்கடி நோய்வாய்ப்படவும் ஆரம்பித்தான்.
ஒரு நாள் எஜமானின் மகன் உடல்நிலை திடீரென்று மிகவும் மோசமாகியது. அவனுக்கு அதிக காய்ச்சல் இருந்தது. குழந்தைக்கு மருந்து கொடுத்த பிறகு நான் குவார்டர்ஸுக்கு செல்ல ஆரம்பித்த போது எஜமானர், இன்று நீ இங்கேயே தங்கிவிடு, என் மகன் அறையிலேயே தூங்கு, இன்று அவனுக்கு அதிக காய்ச்சல் இருக்கிறது, உன்னிடம் மட்டுமே நிம்மதியாக தூங்க முடியும் என்றார். கட்டாயமாக நான் அங்கேயே தங்கினேன். நள்ளிரவில் எஜமானின் மகன் அதிக காய்ச்சல் காரணமாக விழித்து கொண்டான். நான் அவனது தலையில் குளிர்ந்த நீரில் நனைந்த துணியை போட்டு மருந்து கொடுத்தேன். சிறிது நேரத்திலேயே அவனது காய்ச்சல் குறைந்து விட்டது. இப்போது அவனுக்கு பசி எடுத்தது. நான் அவனுக்கு பால் கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் அப்போது எஜமானர் அறைக்குள் வந்தார். நான் என் கவனத்தில் அமர்ந்திருந்தேன். ஆனால் காலடி சத்தம் கேட்டதும் பதறிப்போய் எஜமானின் மகனை என்னிடமிருந்து விலக்க ஆரம்பித்தேன். அவன் தூங்கிவிட்டான். அவனது உடல்நிலையும் ஓரளவுக்கு நன்றாக இருந்தது. என் பதற்றத்தை பார்த்த எஜமானர் என் முன் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தார். பிறகு அவர் சொன்னதை கேட்டு என் காலடியில் இருந்த நிலைமை சரிந்து விட்டது. என்னோட பெயர் பிரியா. எனக்கு இப்போ கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு. எங்க அப்பாவுக்கு நாங்க 2 பொண்ணுங்க மட்டும்தான். என்னோட அக்கா என்னை விட 2 வயசு பெரியவள். அவளுக்கு கல்யாணமாகி இப்போ 3 பிள்ளைங்க இருக்காங்க. நானும் என்னோட கணவரும் இப்போ தனியா தான் வாழ்ந்துட்டு வரோம். என் மாமியாரும் மாமனாரும் சொந்த ஊர்ல இருக்காங்க. என்னோட அக்கா சென்னையில இருக்கா. நாங்க இப்போ தனியா இருக்கிறதுனால தினமும் நைட்டு கணவன் மனைவியா ரொம்பவே சந்தோஷமா இருப்போம். உண்மைய சொல்லணும்னா என்னோட கணவரை விட எனக்கு தான் ஆசை அதிகம். நான் தினமுமே அவரை தனிமையில இருக்க கூப்பிடாம எனக்கு தூக்கமே வராது. ஒரு நாள் கூட நாங்க சந்தோஷமா இல்லாம தூங்குனதே கிடையாது. பல நாள் என்னோட கணவரை நான் 2வது ரவுண்டுக்கு கூட கூப்பிடுவேன். ஆனா அவரு, என்னால முடியாது, எனக்கு தூக்கம் வருது, நானே வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிருவாரு. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, எனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகியும் குழந்தை உண்டாகல. எங்க அம்மாவுக்கு இது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. என்னோட அக்கா கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டா. திரும்பவும் ஒரு வருஷத்துக்குள்ள இன்னொரு பிள்ளையும் பெத்துட்டா. இப்படி இருக்கப்போ எனக்கு மட்டும் கல்யாணமாகி ஒரு வருஷத்துல குழந்தையே உண்டாகல. இது எங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அதே சமயம் என்னோட மாமியாரும் இத சொல்லி சொல்லி ரொம்ப கவலைப்படுவாங்க. இத பார்த்து என்னோட அம்மாவும் டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டுவோமான்னு கேட்டாங்க. ஆனா நாங்க டாக்டர் கிட்ட எல்லாம் போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னோட அக்கா புருஷன் ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு. மறுநாள் உன் ஊருக்கு ஒரு வேலையா வர்றேன், உன் அக்கா வரல, நான் மட்டும்தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. மறுநாள் என்னோட அக்காவோட கணவர் சொன்ன மாதிரியே எங்க வீட்டுக்கு வந்துட்டாரு. காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு அவரு அவர் வேலை விஷயமா வெளியில போயிட்டாரு. நான் சாயந்தரம் தான் வருவேன்னு சொல்லிட்டும் போயிட்டாரு. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு என்னோட கணவர் மதியமே வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டாரு. என்னங்க திடீர்னு சாப்பிட வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
கேட்டேன். இல்லம்மா, ஆபீஸ்ல ஒரு முக்கியமான விஷயம், அதனால என்ன வெளியூருக்கு போக சொல்லிருக்காங்க, அதனால நான் ட்ரெஸ் எடுத்துட்டு போறதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு மதிய சாப்பாட்டை வீட்லயே சாப்பிட்டுட்டு அவசர அவசரமா அவரோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. போகும்போது மச்சான் வந்திருந்தா அவரை தங்கிட்டு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு ஊருக்கு போக சொல்லு. வந்த இடத்துல நானும் அவரை சந்திச்சு பேசவே இல்லை. அதே மாதிரி வந்த உடனே அவரை அனுப்பிட்டாலும் அது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கும். அதனால நான் பேசாததால அவரை ஒரு நாள் தங்கிட்டு அனுப்ப சொல்லுன்னு சொன்னாரு. அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கணவரும் சாப்பிட்டுட்டு உடனே வெளியூருக்கு கிளம்பிட்டாரு. சாயந்தரம் வரேன்னு சொன்னேன். என்னோட மாமாவும் சாயந்தரம் வரவே இல்லை. அவர் நைட்டு ஒரு 8 மணிக்கு தான் வந்தாரு. சாப்பிட்டுட்டு உடனே நான் கிளம்புறேன், இப்பவே லேட் ஆச்சு, ஊருக்கு போறேன்னு சொன்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், என்ன மாமா நீங்க சாயந்தரம் வந்திருந்தீங்கன்னா ஊருக்கு போக கரெக்டா இருந்திருக்கும். ஆனா இப்பவே பாருங்க மணி 8 ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நீங்க ஊருக்கு கிளம்பி போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். என்னோட கணவர் கூட சொல்லிட்டு தான் போயிருக்காரு, மச்சான் வந்தாருன்னா நைட்டு தங்கிட்டு போக சொல்லுன்னு. ஏற்கனவே நேத்து தான் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பாரு. மறுபடியும் இன்னைக்கும் அவர் டிராவல் பண்ணா உடம்பெல்லாம் ரொம்ப வலியா இருக்கும். அதனால நாளைக்கு போனா அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நல்லா தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதனால நீங்க கண்டிப்பா இருந்துட்டு தான் போகணும். நீங்க இல்லாம போயிட்டீங்கன்னா என்னோட கணவர் என்னை வந்து திட்டுவாரு அப்படின்னு சொல்லி நான் அவரை இருக்க வச்சேன். அதே மாதிரி உங்க மச்சானும் அவசரமா வேலை விஷயமா வெளியூருக்கு கிளம்பி போயிட்டாரு. அவரு உங்களை சந்திச்சு பேச முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவர் வருத்தப்பட்ட விஷயத்தையும் என்னோட மாமா கிட்ட சொன்னேன். என்னோட மாமா கிட்ட சொல்லும் போது ரொம்ப நேரமா யோசிச்சு, சரி நீ சொல்றது கரெக்டு தான், இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால நான் இங்க தங்கிட்டு நாளைக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு சம்மதிச்சாரு. இந்த விஷயத்த என்னோட அக்காவுக்கு போன் போட்டு சொன்னாரு. என்னோட அக்காவும் சரிங்க தங்கிட்டு காலையில வாங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமா என்னோட மாமா டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுனால சரி டைம் பாஸ் பண்ண நூவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோபால உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்ப மாமா கிட்ட, மாமா இப்பதான் சாப்பிடுங்க, எதுவும் காஃபி டீ எதுவும் குடிக்கிறீங்களா, வேணுமா போட்டு தரவான்னு கேட்டேன். உடனே மாமாவும் அதெல்லாம் வேணாமா, இப்பவே நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டேன், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி சொல்லிட்டு என்னோட எல்லா வேலையும் முடிஞ்சதுனால நானும் என் மாமாவுக்கு பக்கத்திலேயே உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப எங்க மாமா என்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. உங்க அம்மா போன வாரம் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்கம்மா, உன்னை பத்தி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஒரு வருஷமாகியும் உனக்கு குழந்தை பிறக்கலன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உங்க அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நீங்க ரெண்டு பேரும் பேசி குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போட்டிருக்கீங்க அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க.
நீங்க அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு புரிய வைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் உங்க அம்மா கிட்ட, அவங்க படிச்சவங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா பெத்துக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படலாமா நான் உங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னு என் மாமா என்கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என்ன மாப்பிள்ளை நீங்க சொல்றீங்க, நீங்க என்னோட மூத்த மருமகன், என்னோட பொண்ணும் நீங்க படிக்கலையா என்ன? உங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷத்திலேயே குழந்தை பிறக்கலையா? படிப்பு வேற, இந்த விஷயம் வேற அப்படின்னு உங்க அம்மா எனக்கே புத்திமதி சொன்னாங்க. நேத்து கூட நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்க வீட்டுக்கு வரப்போற விஷயத்த சொன்னேன். அப்போ உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ள நீங்க போறதுதான் போறீங்க, பிரியாவுக்கு நல்ல புத்திமதி சொல்லிட்டு வாங்க, சட்டு புட்டுன்னு ஒரு குழந்தையே பெத்து கொடுக்கச்சு சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியும் அனுப்புனாங்க அப்படின்னு என்னோட மாமா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே எங்க மாமாவும் சொன்னாங்க, பிரியா நீ படிச்ச, இந்த விஷயத்த நீ தள்ளி போடலாமா, மச்சான் கிட்ட சொல்லி புரியவ, சீக்கிரமா நல்ல ஒரு குழந்தைய பெத்துக்கோங்க அப்படின்னு என்னோட மாமா எனக்கு புத்திமதி சொன்னாங்க. மாமா எங்களுக்கு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசைதான், ஆனா அது உண்டாக மாட்டேங்குதேன்னு நான் சொன்னேன். அதுக்கு மாமா உடனே, ஏன் என்னாச்சு, டாக்டர் போய் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏதாவது உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது குறை இருக்கா? நீங்க ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட செக் பண்ணி பாத்தீங்களா, யாருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டாரு. மச்சானையும் கூட்டிட்டு போனியா, சில நேரங்கள்ல ரெண்டு பேருக்கு கூட பிரச்சனை இருக்கலாம்னு சொல்லி எனக்கு அறிவுரையும் சொன்னாரு. உடனே நான் சொன்னேன், டாக்டர் கிட்ட போகல மாமா, அதுக்கு அவசியமும் இல்ல அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் என்னோட மாமா, என்ன சொல்ற, என்ன விஷயம், எனக்கு புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஒரு விஷயம்தான், என்னோட மாமாவுக்கு பேர் அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ எனக்கு அழுகையே வந்துருச்சு. உடனே மாமா வந்து எனக்கு ஆறுதல் சொன்னாரு, அழாதன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், மாமா ஏன் டாக்டர் கிட்ட போகலன்னு நான் சொல்றேன்னு தெரியுமா? நான் சொல்றதை கேட்டு நீங்க அதிர்ச்சியாக கூடாது, இந்த விஷயம் என்னோட அப்பா அம்மாவுக்கு கூட தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்றப்பயே என்னோட மாமாவுக்கு அதை கேட்டு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன அப்படி இவர் சொல்ல போறா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அதிர்ச்சியாவே அதை கேட்டுட்டு இருந்தாரு. இந்த விஷயத்த என்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க, அவங்களால இதை தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். என்னம்மா சொல்ற, என்னம்மா இப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சரி பிரியா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், உன் மேல பிராமிஸ், உண்மையான காரணத்தை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நான் உன்கிட்ட உண்மையான காரணத்தை வெக்கத்தை விட்டு சொல்றேன் மாமா. நாங்க தினமும் இரவு ஒன்னாதான் படுக்கிறோம்.
என்னதான் அவர் உடம்பு கட்டுமஸ்தான் போல இருந்தாலும் கூட அவர் அந்த விஷயத்துல லாயக்கே இல்ல. அவருக்கு நைட்டு வேலைக்கு லாயக்கே இல்ல மாமான்னு சொன்னேன். என்னம்மா சொல்ற, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி விளக்கமா சொல்லுமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மாமா கேட்டாரு. அவர் இப்படி கேட்டதும் எனக்கு அழுக வந்துருச்சு. நானே அழுதுகிட்டு சொல்ல ஆரம்பிச்சேன், மாமா அவர் நல்லவர் தான், என் மேல ரொம்ப பாசம் அதிகம். ஆனா அவரோடது என்ன கர்ப்பமாக்குற அளவுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம அவரால 5 நிமிஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது. அப்படியே அவர் கஷ்டப்பட்டு என் கூட இருந்தாலுமே அதுல அணுக்களே இருக்காது. ஏன் இப்படி இருக்கு என்னன்னு சொல்லி நம்ம டாக்டர் கிட்ட போகலான்னு நான் கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா அவர் வர மறுத்துட்டாரு. சரி, நான் ஏன் இவருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஆண்களுக்கு அணுக்கள் அதிகமா இருந்துச்சுன்னா கட்டியா இருக்கும்னு, அணுக்களே இல்லாம இருந்தா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னோட கணவருக்கு அந்த பிரச்சனை இருக்கு, அதனாலதான் குழந்தையே உருவாக முடியல அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு என்னோட மாமா கிட்ட சொல்லி கதறி கதறி அழுதேன். இப்படி இருக்கும்போது எப்படி மாமா எனக்கு குழந்தை பிறக்கும்? நானும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா கூட அவர் வரமாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட உங்களுக்கு ஆண்மையே இல்ல, உங்களுக்கு அணுக்களே இல்ல அப்படின்னு சொல்ற தைரியம் எனக்கு இல்ல. அது அவரே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனா அவரு அதுல கவனமே செலுத்த மாட்டேங்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரோக்கியமா தான் இருக்காரு. தான் ஒரு ஆம்பளை அப்படிங்கிற நினைப்பு தான் அவருக்குள்ளேயே இருக்கு. இந்த நம்பிக்கையை நான் எப்படி மாமா உடைக்க முடியும்? அவர்கிட்ட போய் நீங்க ஆம்பளையே இல்லன்னு என்னால எப்படி சொல்ல முடியும்? என் மேல அன்பாவும் பாசமாவும் இருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷனோட மனசை நோகடிக்க நான் விரும்பல மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தேன். அப்ப என்னோட மாமா என்கிட்ட வந்து அழாதம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதலும் சொன்னாரு. அப்ப நான் அவர் மேல சாஞ்சிக்கிட்டேன். அப்ப அவர் என்னோட கண்ணெல்லாம் தொடச்சு விட்டாரு. ஆறுதலா சில வார்த்தைகளையும் சொன்னார். அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் நெருக்கமா அவர் மேல சாஞ்சுக்கிட்டேன். அப்ப நான் அழுதுகிட்டே என்னோட மாமா கிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன். மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஊர்வாயை அடைக்கிறதுக்கு நீங்க நினைச்சா எனக்கு உதவி செய்ய முடியும்னு சொன்னேன். என்னம்மா சொல்ற, எனக்கு புரியலையே, புரியற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்னாரு. இல்ல மாமா, நீங்க நினைச்சா எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் என்னோட மாமா அதிர்ச்சியாக்கிட்டாரு. என்ன இப்படி எல்லாம் பேசுற, இந்த மாதிரி எண்ணத்துல என்கிட்ட நீ பழகாத அப்படின்னு கோவப்பட்டாரு. இல்ல மாமா, என்னோட நிலைமைய நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்த நான் என் அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லல, அவங்க மனசு நோகும். இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனையே எனக்கு குழந்தை இல்லைங்கிறது தான்.
என்னோட மாமனார் மாமியாருக்கும் அதே பிரச்சனை தான். எனக்கு குழந்தை இல்லைன்னு என்னோட கணவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா கூட அவர் வரவும் மாட்டேங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற நினைப்பு தான் அவர்கிட்ட எப்பவுமே இருக்கு. இப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது நான் மட்டும்தான். நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து என்னால வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நான் கெஞ்சினேன். ஆனா என்னோட மாமாவோ என்னோட அக்காவுக்கெல்லாம் துரோகம் பண்ண முடியாது. நீ வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஒரு எண்ணத்துல பழகாத. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கிருந்தா நடக்க கூடாததெல்லாம் நடந்துரும் போல. நான் இங்க இருக்கிறதே முதல்ல தப்பு. நான் இப்ப உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமா வீட்டை விட்டு கிளம்ப போறதுக்கு உடனே பெட்டி பிடிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப முயற்சி பண்ணாரு. அப்ப நான் என்னோட மாமாவை எவ்வளவோ தடுத்து பார்த்தேன். அப்ப அவரு முடியாது, நான் கிளம்புறேன், நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன்னா நடக்கக்கூடாத தப்புல நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உடனே கிளம்பினார். ஆனா இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ண விரும்பல. நான் இன்னைக்கு எப்படியாவது மாமாவோட இருந்து கர்ப்பமாயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்ப என்னோட மாமா வீட்டை விட்டு கிளம்பும் போது நான் ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டேன். கட்டி பிடிச்சதுமே மாமா விடு, என்ன விடுன்னு சொன்னாரு. ஆனா நான் அவரை ரொம்ப இறுகமா பிடிச்சுக்கிட்டேன். ஒரு கட்டத்துல மாமாவால முடியல. அதுக்கப்புறமா அவர் என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டாரு. எனக்கும் குழந்தை தேவைப்பட்டதுனால அன்னைக்கு என்னோட மாமாவை நான் கர்ப்பமாகறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்குதான் ஆண்மையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனோட தாம்பத்தியத்துல ஈடுபட்டு எப்படி இருக்குங்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். அப்ப எனக்கும் என்னோட மாமாவுக்கும் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் நாங்க ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் நான் என்னோட மாமாவை என்னோட வாங்கன்னு கூப்பிட்டேன். அவரும் அப்போ எந்தவித எதிர்ப்புமே தெரிவிக்கல. அன்னைக்கு மறுபடியும் ரெண்டாவது முறையா அன்னைக்கு இரவு நானும் மாமாவும் ஒன்னாவும். அப்ப என்னோட மாமா கேட்டாரு, நமக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு, இப்ப நீ கர்ப்பமாயிட்டா உன்னோட கணவருக்கு சந்தேகம் வராதா அப்படின்னு கேட்டாரு. இல்ல மாமா, சந்தேகம் எல்லாம் வராது. நானும் என்னோட கணவரும் தினமும் சந்தோஷமா தான் இருக்கும். அதனாலதான் நான் கர்ப்பமாயிட்டேன்னா அவரோட குழந்தை இது, அவராலதான் கர்ப்பமாயிட்டேன் அப்படின்னா அவருக்கு நிச்சயமா சந்தேகம் வராது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆண்மகனாதான் இருக்கிறாருங்கிற நினைப்பு அவருக்குள்ள எப்பவுமே இருக்கு. அதனால டவுட் எதுவுமே வராது அப்படின்னு நான் சொன்னேன். உடனே என்னோட மாமாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னோட மாமா ஊருக்கு போக கிளம்பிட்டாரு. நானும் சரி மாமாவுக்கு தேவையான சாப்பாடு எல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி என்னோட மாமாவோ, இக்டா நம்ம இன்னொரு தடவை பண்ணலாமான்னு கேட்டாரு. எனக்கும் அது ஆசைதான். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்னோட மாமா கிளம்புறதுக்கு முன்னாடி கூட நானும் அவரும் ஒன்னா இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோட மாமா ஊருக்கு கிளம்பி போயிட்டார். என்னோட மாமா கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே என்னோட கணவர் வீட்டுக்கு வந்தார். மச்சான் அதுக்குள்ள கிளம்பி போயிட்டாரா? ஆமாங்க, அதுக்குள்ளேயே கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொன்னேன். அவரும் பாட்டி சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்தாரு. அவர் வெளியூருக்கு போயிட்டு வந்ததால அன்னைக்கு ஆபீஸ்க்கு அவர் போகல. ஆபீஸ்ல அவருக்கு ஒரு நாள் நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி லீவு கொடுத்துட்டாங்க. அதனால அன்னைக்கு என்னோட கணவர் வீட்டுல தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் என்னோட கணவருக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தினமும் நாங்க எப்படி சந்தோஷமா இருப்போமோ அதே போல நான் அவர் கூட தொடர்ந்து சந்தோஷமா இருந்தேன். ஆனா இருந்தாலும் என் மாமாவோட இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கல. மறுபடியும் என்னோட மாமாவோட இருக்கணும் போலன்னு எனக்கு தோணுச்சு. மறுநாள் என்னோட மாமாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி தோணுது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு என்னோட மாமா, நான் இப்பதான் உன் வீட்டு பக்கம் வந்துட்டு போயிருக்கேன், திரும்பவும் என்னால ஊருக்கெல்லாம் வர முடியாது, அடுத்த வாட்டி நான் எப்பவாவது ஊருக்கு வந்தா பாக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், உங்களாலதான் வர முடியாது, ஆனா நான் வரலாம் அப்படின்னு சொன்னேன். நீ என்ன சொல்ற? ஆமா மாமா, நான் உங்க வீட்டுக்கு வரேன், நான் ஊருக்கு வரேன். என்னோட கணவர்கிட்ட சொல்லிட்டு என்னோட அம்மாவை பார்க்கணும், என்னோட அக்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஊருக்கு வரேன். நமக்கு அங்க ஏதாவது ஒரு கேப் கிடைக்காதா, அங்க ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே மாமாவும் சரி என்ன சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்னோட கணவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நான் ஊருக்கு கிளம்புனேன். நான் கிளம்பும் போதே என்னோட மாமா கிட்ட சொன்னேன், நான் காலையில ஊருக்கு வந்து இறங்குவேன், ஏன்னா நீங்க தான் வந்து பிக்கப் பண்ணணும்னு சொன்னேன். மாமாவும் சரி நான் வந்து என்ன பிக்கப் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ எங்க மாமா எனக்காக காலையிலேயே பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப நான் என் மாமா கிட்ட சொன்னேன், நம்ம இப்போ நேரா வீட்டுக்கு போக வேண்டாம், பக்கத்துல ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா அங்க கொஞ்ச நேரம் போயிட்டு தங்கிட்டு வீட்டுக்கு போவோம், ஒரு மணி நேரம் லேட்டா போவோம். அக்கா ஏன் லேட்டுன்னு கேட்டா பஸ் பிரேக் டவுன் இல்ல லேட் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கு மாமா சிரிச்சுக்கிட்டே சரி போலாம் வா அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். அங்க போயிட்டு நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் எப்பவும் போல என்னோட அக்காவோடு இருந்து என்னோட அம்மாவை பார்த்துட்டு ஒரு 2 நாள் சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எங்க மாமா என்ன பஸ்ஸுக்கு ஏத்தி விட அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு என்னோட மாமா கிட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு நைட்டு 10 மணிக்கு தான் பஸ், ஆனா நான் ஈவினிங் 5 மணிக்கே பஸ் ஏற போறதா எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்களும் என்னை 5 மணிக்கே பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டுருங்க. நீங்க அப்படியே என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு ஒரு வேலை விஷயமா யாரையோ பார்க்க போறேன் நான் அக்கா கிட்ட சொல்லிருங்க, நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிற மாதிரி.